ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், அப்பால் பிந்தி போகலாம். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடே தேடியும் மனமாறுதலை காணாமற் போனான். எபிரேயர் 12வது அதிகாரம் 17வது வசனம். இந்த உலகத்தில் மன்னிப்பு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவைப்படுகின்றது. ஒவ்வொரு மனிதனும் யாராவது ஒருவரை மன்னிக்க வேண்டியதும் உள்ளது. மன்னிப்பை பற்றிய உண்மை கதைகள் ஒவ்வொரு நாளும் த ஓரிகானியன் என்ற தினசரி செய்தித்தாளில் டாம் ஹால்மன் என்பவர் எழுத ஆரம்பித்தார். அப்பொழுது அநேகர் அவரை தொடர்பு கொண்டு நாங்களும் செய்த தவறுக்காக மன்னிப்பு கோர விரும்புவதாகவும், ஆனால் தவறை உணர்ந்து மன்னிப்பு கோர நினைக்கும் பொழுது அது மிகவும் பிந்திவிட்டதால் பாதிக்கப்பட்ட நபரை தொடர்பு கொள்ள முடியாமலேயே போய்விட்டது என்று கருத்தும் தெரிவித்தனர். டாம் ஹால்மன் என்ற இந்த எழுத்தாளர் 3ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தார். வகுப்பு ஆசிரியர் கிறிஸ்துமஸ் ரகசிய பரிசு பரிமாற்ற நிகழ்ச்சி ஒன்றை ஒழுங்கு செய்திருந்தார். மாணவ மாணவிகள் வட்டமாக அமர்ந்திருந்தனர். அவரவர் தங்களுக்கு கிடைத்த பரிசை பிரித்து காட்டி கொடுத்தவர் பெயரை வாசித்ததும் அந்த மாணவர் எழுந்து நிற்க அனைவரும் கை தட்டி பாராட்டினர். டாம் ஹால்மன் தனது பரிசு பொட்டலத்தை பெற்ற மாத்திரத்தில் அது கசங்கி கிழிந்து போன காகிதத்தில் பொதிந்திருந்ததை கண்டு விருப்பமில்லாமல் பிரித்தார். உள்ளே கிழிந்த புஸ்தகம் ஒன்று இருந்தது. அதை கொடுத்த மாணவியின் பெயரை வாசித்த பொழுது அவள் வெட்கத்துடன் எழுந்து நின்றாள். உடனே எல்லோரும் கேலி செய்து சிரித்தனர். அவள் அழுவதை மறைக்க நாற்காலிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டாள். பின்பு ஹால்மன் அந்த புஸ்தகத்தை குப்பை தொட்டியில் போட்டுவிட்டார். சில மாதங்கள் கழித்து அவள் பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டாள். அதன் பின்னர்தான் அவள் மிக மிக ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்த ஒரு மாணவி என்று தெரிய வந்தது. அவளிடம் மன்னிப்பு கேட்கலாம் என்று யோசித்தார். சக மாணவ மாணவியர்கள் கேலி செய்வார்கள் என்றும் தன்னை தவறாக நினைப்பார்கள் என்றும் நினைத்து அதை கேட்காமலேயே விட்டுவிட்டார். சுமார் 50 வருடங்கள் கழித்து அந்த பிள்ளையின் பெயரை நினைவு கூர்ந்து மனதில் குத்தப்பட்டவராய் மன்னிப்பு கேட்கலாம் என்று இணையதளத்தில் அவளது பெயரை தேடினார். ஆனால் அவள் கிடைக்கவே இல்லை. மன்னிப்பு கேட்பதற்கான இரண்டாம் வாய்ப்பு கிடைக்காமலேயே போய்விட்டது. தவறு என்று உணர்த்தப்பட்ட மாத்திரத்தில் மன்னிப்பு கோரவில்லை என்றால் அப்பால் அது பிந்தி விடலாம். அப்படி பிந்தி போகும் வரை ஏன் நாம் காத்திருக்க வேண்டும்? இன்றே மன்னிப்பு பெறுங்கள், சமாதானமாக வாழுங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.